திருச்சூர் டனல் கிட்ட வந்துட்டோம். அடுத்து எப்படி போகுது போறக்கு, இது வர்றதுக்கு
எப்படி கொடைஞ்சிருக்கானுங்க பாரு. ஏடா
ஆட்டாம கார் ஓட்டுறா டேய்.
போற பழமா?
மேல இதுடா உடஞ்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு போட்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
நீ ஸ்பேர் பார்ட்ஸ் கடை எங்க இருக்கான்னு பார்த்து தொலை. இங்க பாரு இருக்குவாரு.
எங்க இதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸா? இது இதுடா போயிட்டு வருவா. காருக்கு போயிட்டு அடிக்கிறியா?
மாட்டும் போது எடுத்திருக்கணும்.
கண்ணாடி மாத்தியாச்சு வெற்றிகரமா. Marine world visitor only parking. போ அந்த ரைட்ல திரும்ப.
இதுவா?
என்ன இழுத்து மூடிட்டாங்களா?
என்னடா சொல்றீங்க?
வாவ், அதான் லைட் வச்சு கேட்டா ஓடிடுது. ரெயின் ஃபாரஸ்டா எங்க கீழே போட்டுருக்கா? எடுத்துட்டியா?
கையை விடு, கையை விடுறா.
வாங்க கேட்டில்ல
மாங்காவா? நான் எங்கடா கேட்டேன். எது நல்லா இருக்கும்?
இதாண்டா.
இது சாப்பிடலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சூர் தாண்டி இருக்கிற மெரின் வேர்ல்டு பப்ளிக் அக்வேரியம்ங்கிற ஒரு பிளேஸுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். இது கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 128 கிலோமீட்டர் வருது. போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா kerala ஸ்டேட்டு ஆக்சுவலாக இது. இப்போ இந்த குதிரான் டனல்னு ஒரு பிளேஸுக்கு பக்கம் வந்துட்டோம். இதை கிராஸ் பண்ணி தான் நம்ம போய் ஆகணும். இந்த ரெண்டு சைடு தெரியுது பாருங்கள் டனலு. இது போகிறக்கு அது வர்றக்கு. கரெக்டாக இந்த டனலோட தூரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டருங்க.
டனலை தாண்டி வெளியே கிராஸ் பண்ணி வந்துட்டோம். உள்ளே வந்ததில் உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. புதுசாக இந்த மாதிரி யாரும் அதிகமாக போயிருக்க மாட்டோம். ஸோ இந்த வழி போகிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்குது வழி போகிறக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா போன காரில் ரைட் சைடு மிரர் வேறு உடஞ்சிருச்சு.
கண்ணாடி உடஞ்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு போட்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
நீ ஸ்பேர் பார்ட்ஸ் கடை எங்க இருக்கான்னு பார்த்து தொலை. இங்க மாதிரி இருக்கு பாரு.
எங்க இதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸா? இது இதுடா ஃபைட் வேணுமா? காருக்கு ஃபைட் அடிக்கிறியா?
ஒரு எட்டு நம்ம எப்படிவா
குருவாயூர் ரூட்டு தான் போறது, பார்த்து.
நான் தான் இருக்கேன். மாட்டும் போது எடுத்திருக்கணும்.
கண்ணாடி மாத்தியாச்சு வெற்றிகரமா. Marineworld visitor only parking. போ, அந்த ரைட்ல திரும்ப.
இதுவா?
என்ன இழுத்து மூடிட்டாங்களா?
என்னடா சொல்றீங்க?
பார்த்தா இழுத்து மூடின மாதிரி தாங்க இருந்தது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கார் பார்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில் கண்டிப்பாக யாராவது இருப்பாங்கன்ட்டு தான் போனோம். அந்த பார்க்கிங்கில் காரை போட்டுட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம். மெரின் வேர்ல்டு இதுதான் அந்த உள்ளே போகிற என்ட்ரன்ஸு. பாருங்க, டிக்கெட் கவுண்டர் வந்துட்டோம். இங்கே தான் நம்ம டிக்கெட்ஸ் வாங்க போகிறோம். இது வந்து ஒரு பர்சனுக்கு எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 400 வாங்குறாங்க. சில்ட்ரனாக இருந்துச்சுன்னா 280 வாங்குறாங்க. ஸோ டிக்கெட்ஸ் வாங்கிட்டேன். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஸோ இங்கே பாருங்க, இது கொஞ்சம் உண்மையிலே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒரு காருக்குள்ளே அந்த ஃபிஷ் டேங்க் மாதிரி செட் பண்ணி உள்ள அழகாக ஃபிஷ்ஷஸ் விட்ருக்காங்க பாருங்க. செமையாக இருக்குது பார்க்குறக்கே. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
இந்த மீனோட மதிப்பு பார்த்தீங்கன்னா லட்சம்னு சொன்னாங்க. எத்தனை லட்சம்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் பிரிட்ஜ் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த போகும்போது செப்பல்ஸ் எல்லாம் கழட்டி கையில் வச்சுக்க சொல்லிட்டாங்க. ஸோ செப்பல்ஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு அப்படியே நடந்து போகிறோம். அதாவது ஒரு க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் தெரப்பி, நம்ம செப்பல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு காலை மட்டும் தண்ணிக்குள்ளே விட்டோம்னா அந்த மீன் வந்து அழகாக கடிக்குது. ஸோ அது வந்து இங்கே எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்துக்கலாம். அந்த டிக்கெட்ஸில் வந்து இது இன்க்ளூடு. ஸோ 400 வாங்குறதுல இது கொஞ்சம் ஒர்த்தாக தெரிஞ்சுது எனக்கு.
அதான் லைட் வச்சு கேட்டா ஓடிடுது.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கடல் கன்னி ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. அழகாக இருந்தது பார்க்கவே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களே ஃபோட்டோஸ் எடுத்து தராங்க ஃப்ரீயாகவே. அந்த ஃபோட்டோ வந்து வேணால் நம்ம வெளியே பே பண்ணி வாங்கிக்கலாம். அவங்க ஃப்ரீயாகவே ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருவாங்க. நமக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வெளியே வாங்கிக்கலாம்.
இங்க பார்த்தீங்கன்னா, அந்த ரெயின் ஃபாரஸ்ட் இது. ரெயின் ஃபாரஸ்ட் மாரி கிரியேட் பண்ணி அழகா உள்ள ஃபிஷ் எல்லாம் விட்டுருந்தாங்க பிளாக் கலர்ல. ஆனா ஒவ்வொரு ஃபிஷ் டேங்க்லயும் ஒவ்வொரு மாரி செட்டப் பண்ணி வச்சிருந்தாங்க. உள்ள இருக்கிற அந்த பார்க்குற அட்ராக்ஷன் ஆகட்டும், அந்த ஒரு பொம்மை மாதிரி, ஸ்டாச்சு மாதிரி ஒவ்வொரு ஃபிஷ் டேங்க்லயும் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட்டா வச்சிருந்தாங்க. நம்ம ஒரு கடலுக்குள்ள போய் பார்த்தா எந்த ஒரு ஃபீல் கிடைக்குமோ, அந்த மாரி செட் பண்ணி வச்சிருந்தாங்க ஒரு சில ஃபிஷ் டேங்க்ல. இது ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ள போனா எப்படி நம்ம ஃபீல் பண்ணி பார்ப்போமோ, அந்த செட்டப்ல கரெக்ட்டா பண்ணி வச்சிருந்தாங்க.
பாருங்க, அந்த ஃபிஷ் டேங்க்லேயே அந்த லைட் செட்டப்பு, அந்த ஸ்டாச்சு எல்லாம் போட்டு பயங்கரமாக வச்சுருக்காங்க. இந்த பிளாக் ஃபிஷ் தான் ஹைலைட்டாகவே இருந்ததுங்க. இங்கே செம சூப்பராக இருந்ததுங்க. அந்த கடலுக்குள்ளே போகிறாங்க, இந்த மெரின் வேர்ல்டுங்கிறதே நம்ம இதுக்குள்ளே தான் அந்த இது ஃபீல் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே கடல் கன்னி சுற்றிட்டு இருப்பாங்க. அது அவங்க ரெட் கலரில் வால் மட்டும் தெரியுது பாருங்கள். இந்தா இங்கே தான். வாங்க கடல் கன்னியை பார்க்கலாம். ஓகே, கடல் கன்னி நல்லபடியாக பார்த்து ரசிச்சாச்சு. இப்போ வெளியே வந்து பார்த்தா அந்த உள்ளே எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் இங்கே மானிட்டரில் காமிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு எது வேணுமோ பிடிச்சா வாங்கிக்கலாம். அதாவது இந்த 2-3 ஃபோட்டோஸ் உள்ளே எடுத்திருப்பாங்க. அது நமக்கு வேணுங்கிறத இங்கே பிரிண்ட் போட்டு வாங்கிக்கலாம். தென் இதுதான் அங்கே லாஸ்ட்டு அந்த 400 டிக்கெட் வாங்கிட்டு போனோம் பார்த்தீங்களா, இதோட முடியுது. இது பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷுக்கு நம்மளே வந்து ஃபுட்டு வந்து ஃபீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் அங்கே வெளியே எடுத்த ஃபோட்டோவை நம்ம வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு அமௌண்ட் சார்ஜஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபோட்டோ வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஒரு புக்கு மாதிரி போட்டு தராங்க. கையில் கொஞ்சம் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. நம்ம அப்படியே கை நீட்டினோம்னா போதும், அந்த ஃபிஷ்ஷை வந்து அப்படியே சாப்பிட்டுக்கும்.
ஆஹா, எப்படி இது பண்ணுது பாரு.
நெக்ஸ்ட்டு நம்ம போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் பார்க்கு. இது வந்து காம்போ ஆஃபர் மாதிரி தருவாங்க. 16D cinema plus birds park, அந்த மாதிரி ஒரு காம்போ ஆஃபர்லாம் நம்ம வாங்கிக்கலாம். 16D cinema பார்த்துட்டு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். 16D cinema வந்து என்னால் ஷூட் பண்ண முடியல, அதனால் அதை விட்டுட்டேன். அங்கேருந்து இப்போ இது கவர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸ் வந்து நம்ம கையிலேயே வச்சுக்கலாம். எப்படின்னா அந்த ஃபுட்டெல்லாம் கொடுத்துருவாங்க, பேர்ட்ஸுக்கு நம்மளே ஃபீட் பண்ணலாம்.
ஒன்றும் ஆகாது.
அது ஃபுட்டு கையில் கொட்டிடுவாங்க, பட் ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்டே பறந்து வரும் பாருங்கள். நீங்கள் கையை நீட்டினா போதும், அந்த ஃபுட்டை பார்த்ததையுமே எங்கே இருந்தாலும் பறந்து வந்துடும். தென் சண்டை போட்டுக்கோங்க மாறி மாறி. அதுக்குன்னு ஒரு சில கேங் லீடர்ஸ் எல்லாம் இருப்பாங்க போல் அந்த பேர்ட்ஸுக்கு. ஒன்று வந்தால் இன்னொன்று சாப்பிடக்கூடாது, இல்லைன்னா மூணு ஒட்டுக்கா சாப்பிடும். அந்த மாதிரி மாறி மாறி பறந்து வந்து நம்ம கையில் உட்காந்துட்டே இருக்கும். அந்த ஃபுட்டு தீர்ற வரைக்கும் எங்கே இருந்தாலும் பறந்து வந்துடும். இது பார்த்தீங்கன்னா எலி ஒரு கண்ணாடி கிளாஸ் மாதிரி போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அங்கே எலி. இந்த மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கரமாக இருந்தது. ஒரு சின்ன ஃபுட்டு அதோடது போட்டோம் அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக டொப்பு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கேட்ச் பண்ணுது. விட்டா நம்மளே கையை கடிச்சிடும் போல, அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இருக்குது.
எல்லாம் வரிசையா வந்து இல்ல.
நல்லா இடுப்பு வளைச்சு நெளிச்சு ஆட்டணும் புள்ள.
ஏ போன இது உள்ள ஓட்டுறாதடா.
அதுல தான்டா லைஃப்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அந்த மெரின் வேர்ல்டுக்கு வெளியே வந்துட்டோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா, அந்த மோட்டார் சைக்கிள் ரைடு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. இது வந்து தனியாகவே கொடுக்குறாங்க, பரவாயில்ல. ஒரு பர்சனுக்கு வந்து 100 வாங்குறாங்க. நம்ம தனியாகவே போயிட்டு வரலாம். உள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து கொடுத்துடலாம். ரவுண்டுன்னா ஒரு 2 ரவுண்ட் அடிச்சுட்டு கூட வந்து கொடுத்துடலாம். தென் அந்த மெரின் வேர்ல்டுலேருந்து வெளியே வந்துட்டோம். அந்த மெரின் வேர்ல்டுக்கு வெளியே பக்கத்துலேயே கடல் இருக்குது. ஆக்சுவலாக அந்த கடலுக்கு பக்கத்தில் தான் அந்த மெரின் வேர்ல்டே இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு ஒரு 300 மீட்டர்ஸ் தான் வரும். நம்ம நடந்து வந்தோம்னா இந்த பீச்சை மீட் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பையன் வந்து பட்டம் விட்டுட்டு இருந்தான். ஸோ பட்டம் விட்டு சின்ன வயசில் விட்டது. ஸோ அதை பார்த்தது எனக்கு ஒன்றுன்னு ஆசையாக இருந்தது. ஸோ அந்த குட்டி பையன்கிட்ட கேட்டான், உடனே கரெக்ட் பண்ணி பறக்க விட்டு என் கையில் கொடுத்துட்டான் நூலோட. ஸோ அப்படியே மேனேஜ் பண்ணி விட்டுட்ருக்கேன். அந்த குட்டி பையன் தான் அது. அந்த பீச்சில் வந்து பட்டம் விடுறது இதுதான் ஃபஸ்ட் தடவை. இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நல்லா இருந்தது ஃபீலு. Then next பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் வரும் சாவக்காடு பீச்சுன்னு சொல்லிட்டு அந்த ரூட்லேயே வந்துட்டோம், சாவக்காடு பீச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பீச்சில் கொஞ்சம் எல்லாமே இருந்தது. அங்கே எல்லாமே ஒன்றுமே இல்லை, ஓப்பனாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா கடை, அப்புறம் அந்த சர்க்கஸ் மாதிரிலாம் போட்டிருந்தாங்க, ரங்கராட்டனம். இங்கே ஃப்ளோட்டிங்காக தான் நாங்கள் மெயினாக வந்தோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோட்டிங்கே இல்லை. அலை ஓவராக வந்தங்காட்டிக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதுக்காக தான் மெயினாக வந்தது. ஸோ இங்கே ஒரு ஏமாற்றமாகி போச்சு. ஆனால் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற சூப்பரான ஒரு பிளேஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாங்காய் ஐட்டம் எல்லாமே போட்டு அந்த தண்ணியில் ஊற வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஐட்டம் வாங்கினேன், ரெண்டுமே சூப்பராக தான் இருந்தது. எல்லா வெரைட்டியும் வச்சுருக்காங்க. என்ன கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை வேறொரு ஊரில் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.